வணக்கம். 2025 புத்தாண்டை நம்ம வந்து ரொம்பவே சக்ஸஸ்ஃபுல்லாக தொடங்கியாச்சு. இந்த நேரத்தில் மிடில்கிளாஸ் மக்களாக இருக்கிற நம்ம வந்து ஒரு 10 விதமான பண சேமிப்புகளை வந்து கண்டிப்பாக பண்ணணும். நம்ம இவ்வளோ நாட்கள் வந்து சேமிப்பை பற்றி தெரியாமல் சேமிப்பு பண்ணாமல் இருந்தாலும் இந்த புத்தாண்டுலேருந்து நம்ம வந்து இந்த 10 விதமான சேமிப்புகளை பண்ணோம் அப்படின்னா இந்த மிடில்கிளாஸ் மக்களோட லைஃப் வந்து ரொம்ப நல்லாவே செட்டில் ஆயிரும். நமக்கு எல்லா விதமான தேவைகளும் இதை வச்சு நம்ம பூர்த்தி பண்ணிடலாம். அந்த 10 விதமான சேமிப்புகள் என்னென்ன அப்படின்னு இந்த வீடியோவில் நம்ம இப்போ பார்க்கலாம். முதல் சேமிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எமர்ஜென்சி ஃபண்ட். அதாவது ஒரு மாதத்துக்கு ஒரு குடும்பத்துக்கு எவ்வளோ செலவாகும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து ஒரு 20,000 ரூபாய் செலவாகுது அப்படின்னா 6 மாதத்துக்கு, அதாவது 1,20,000 வந்து நம்மக்கிட்ட வந்து ஒரு கேஷாக ஒரு இடத்துல வந்து இருக்கணும். அது இப்போ நமக்கு வந்து வேலை இல்லாமல் போகுது, அதாவது ஏதோ ஒரு எமர்ஜென்சி எனக்கு உடனடியாக பணம் தேவை அப்படின்னா அந்த டைம் வந்து இந்த எமர்ஜென்சி ஃபண்ட் வந்து எனக்கு ரெடியாக இருந்துச்சுன்னா என்னோடய குடும்பத்துக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால ஒவ்வொரு மிடில்கிளாஸ் ஃபேமிலியும் கண்டிப்பாக ஒரு எமர்ஜென்சி ஃபண்ட் வந்து கண்டிப்பாக மெயின்டைன் பண்ணிகிட்டே இருக்கணும். ரெண்டாவது சேமிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் கண்டிப்பாக ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ் வந்து எடுத்திருக்கணும். இதை வந்து ஏன் சேமிப்பு அப்படின்னு சொல்கிறேன், இது வந்து ஒரு செலவு தானே அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது கிடையாது. ஏன்னா இப்போ நீங்கள் வந்து இந்த ஹெல்த் இன்சூரன்ஸ் போடாமல் ஒரு மெடிக்கல் எமர்ஜென்சிக்காக ஒரு ஹாஸ்பிட்டல் போகிறீங்க அப்படின்னா இது வரைக்கும் நீங்கள் சேர்த்து வச்ச சேமிப்பு எல்லாமே வந்து ஒரே நாளில் கூட கரைஞ்சு போக வாய்ப்பு இருக்குது. அதனால இந்த ஹெல்த் இன்சூரன்ஸ் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு சேமிப்பாக தான் இருக்கணும். அதனால இமீடியட்டாக நீங்களும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ் நீங்கள் கண்டிப்பாக எடுத்து தான் ஆகணும். ஹெல்த் இன்சூரன்ஸ் பற்றி பேசும்போதே அடுத்ததாக இருக்கிறது வந்து டேர்ம் இன்சூரன்ஸ். அதாவது குடும்பத்தில் சம்பாதிக்கக்கூடியவருக்கு வந்து அவருக்கு ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடந்துருது அப்படின்னா அவருக்கு அப்புறம் வந்து அந்த குடும்பம் வந்து நிராதரவாக இருக்கக்கூடாது. அதற்காக தான் அந்த சம்பாதிக்கிறவர் பேரில் வந்து ஒரு டேர்ம் இன்சூரன்ஸ் கண்டிப்பாக எடுத்திருக்கணும். அப்போது அவரோட காலத்துக்கு அப்புறமும் அவங்க குடும்பம் வந்து யாரையும் டிபெண்ட் பண்ணி இல்லாமல் அவங்க வந்து வாழ முடியும். மூணாவது சேமிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெக்கரிங் டெபாசிட். அதாவது உங்களுக்கு வந்து குழந்தைங்க இருந்தாங்க அப்படின்னா அவங்களோட அடுத்த வருஷத்துக்கான ஸ்கூல் ஃபீஸை வந்து நீங்கள் முந்தின வருஷமே பிளான் பண்ணிடணும். அது எப்படி அப்படின்னா மாதா மாதம் உங்கள் வருமானத்திலிருந்து ஒரு சின்ன தொகையை வந்து ஒரு பேங்க்கில் வந்து ஆர்டி போட்டுகிட்டே வந்தீங்க அப்படின்னா அந்த வருஷம் முடியும் போது உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டோடு சேர்த்து ஒரு தொகை கிடைக்கும். அப்போ அந்த தொகையை யூஸ் பண்ணி நீங்கள் அடுத்த வருஷத்துக்கான ஸ்கூல் ஃபீஸை வந்து நீங்கள் ரெடியாக வச்சுருக்கலாம். இந்த மாதிரி பண்ணுறது மூலமாக நீங்கள் வந்து திடீர்னு ஒரு ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், அப்போ ஒரு பெரிய தொகை எப்படி ரெடி பண்ணுறது அப்படிங்கிற கஷ்டம் இல்லாமல் சிறுக சிறுக உங்களுக்கே தெரியாமலே அந்த தொகை வந்து வளர்ந்துட்டே வரும். உங்களோட குழந்தையோட படிப்புக்கு வந்து ஈஸியாக வந்து நீங்கள் கவர் பண்ணிடலாம். அடுத்தது நாலாவது பண சேமிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து போஸ்ட் ஆஃபீஸில் பிபிஎஃப் அக்கௌண்ட் வந்து தொடங்கணும். அதாவது பப்ளிக் ப்ராவிடென்ட் ஃபண்ட். இது வந்து ஒரு 15 வருடங்கள் வந்து வெயிட் பண்ணி எடுக்கக்கூடிய ஒன்று. ஆனால் இதில் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து ஃபிக்ஸட் டெபாசிட்டை விட அதிகமாக கொடுக்குறாங்க. ஒரு ரிஸ்க் ஃப்ரீயான ஒரு திட்டம். அப்போது இதில் வந்து ஒரு லாங் டேர்முக்கு போட்டிங்க அப்படின்னா, உங்கள் குழந்தைங்கள் சிறு வயதிலே போட்டுட்டீங்க அப்படின்னா அவங்களோட ஹையர் ஸ்டடீஸ், அதாவது அவங்க காலேஜ் போகும்போது இந்த பணம் வந்து மெச்சூர் ஆகி நம்ம கையில் ஒரு பெரிய தொகையாக கிடைக்கும். அப்போது உங்கள் குழந்தைங்களோட காலேஜ் ஃபீஸை வந்து நீங்கள் ஈஸியாக வந்து இந்த பணம் மூலமாக கவர் பண்ணிடலாம். பிபிஎஃப் பற்றி இன்னும் டீட்டெயில்ஸ் தெரியணும்னா நம்ம சேனல்லே ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதை வந்து கண்டிப்பாக பாருங்கள். அடுத்தது ஐந்தாவது சேமிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுகன்யா சம்ரிதி யோஜனா திட்டம். இது வந்து முழுக்க முழுக்க பெண் குழந்தைகளுக்கான திட்டம். இதுவுமே போஸ்ட் ஆஃபீஸில் வந்து நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். இது வந்து இப்போதைக்கு மிக அதிக அளவான இன்ட்ரெஸ்ட் அரௌண்ட் 8% அப்ராக்சிமேட்டாக கொடுத்துட்ருக்காங்க. இப்போ இதில் வந்து நீங்கள் பெண் குழந்தை சின்ன வயசுலேயே வந்து நீங்கள் போட்டுட்டீங்க அப்படின்னா அந்த குழந்தையோட ஹையர் ஸ்டடீஸ் டைம்லையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அது அப்படி அந்த டைம் எடுக்கலைன்னா அதுக்கப்புறம் அவங்களோட கல்யாணத்து டைம்லையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதுவுமே ஒரு பெரிய தொகையாக ஒரு நல்ல இன்ட்ரெஸ்ட்டோட உங்கள் கையில் வந்து கிடைக்கும். அப்போ உங்களுக்கு பெண் குழந்தைகள் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக இந்த சுகன்யா சம்ரிதி யோஜனா திட்டத்தில் இன்வெஸ்ட் பண்ணுங்க. இந்த திட்டம் பற்றி டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க, கண்டிப்பாக செப்பரேட்டாக ஒரு டீட்டெயில் வீடியோ போடுறேன். அடுத்தது ஆறாவது பண சேமிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருக்குமே பிடித்தமான தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ணுறது. அதாவது தங்கம் வந்து ஒரு சேஃபான அசட், ஒரு லிக்விட் அசட். அதாவது எப்போ வேணும்னாலும் நீங்கள் லோனும் எடுத்துக்கலாம், இல்லைனா உங்களுக்கு விற்று அந்த காசையும் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு எமர்ஜென்சிக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லானது. அதே நேரம் உங்களுக்கு பெண் குழந்தை இருந்ததுன்னா அவங்களுக்கும் கல்யாணத்துக்கு கொடுக்கறதுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மெயினாக வந்து தங்கம் வந்து இன்ஃப்ளேஷனை தாண்டி ரிட்டர்ன் கொடுக்கக்கூடிய ஒரு சேஃபான ஒரு அசட். அதனால கண்டிப்பாக இப்போ நம்மக்கிட்ட தங்கம் இவ்வளோ நாள் வாங்கலைனாலும் இனி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நம்ம தங்கத்தை வந்து மாதா மாதம் சேமிக்க ட்ரை பண்ணணும். அடுத்தது ஏழாவது பண சேமிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மியூச்சுவல் ஃபண்ட்ஸ். அதாவது நம்மளோட ரிட்டையர்மெண்ட், மற்ற எல்லாத்துக்குமே நம்ம பார்த்துட்டோம். ஆனால் இப்போ நம்மளோட ரிட்டையர்மெண்ட் டைமில் நமக்கு வந்து சம்பளமும் வராது, வேறு பென்ஷனும் வராது. அந்த மாதிரி நேரத்தில் நமக்கு வந்து மாதம் மாதம் ஒரு அமௌண்ட் வரணும் அப்படின்னா இப்போலேருந்தே நீங்கள் வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் வந்து ஒரு எஸ்ஐபி வந்து ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா நிறைய ஃபண்ட்ஸ் இருக்குது. அதில் நல்ல ஒரு ஃபண்டாக செலக்ட் பண்ணி எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அப்போவே நீங்கள் ஒரு தொகையை வந்து மாதா மாதம் போட்டுகிட்டே வந்தீங்கன்னா அது பிற்காலத்தில் நம்ம ரிட்டையர்மெண்ட் ஆகிற டைமில் வந்து அது பெரிய தொகையாக வளர்ந்து இருக்கும். அப்போ அந்த டைம் வந்து நீங்கள் வந்து எஸ்டபிள்யூபி மூலமாக மாதா மாதம் எனக்கு இவ்வளோ வருமானம் வர்ற மாதிரி அந்த அமௌண்ட்லேருந்து நீங்கள் வித்ட்ரா பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா உங்களோட ரிட்டையர்மெண்ட் லைஃப் வந்து ரொம்பவே நிம்மதியாக, ரொம்ப பீஸ்ஃபுல்லாக, யார் கையையும் ஏந்தாமல் ரொம்ப ஒரு நல்ல ஒரு லைஃபாக இருக்கும். அடுத்தது எட்டாவது வந்து நம்ம ரொம்பவே ஈஸியாக பண்ணக்கூடியது, நம்ம மட்டும் இல்லை நம்ம குழந்தைங்களும் பண்ணக்கூடியது, அதாவது சில்லற காசு சேவிங்ஸ். டெய்லியுமே நம்ம நிறைய வழிகளில் வந்து நம்ம காசை வந்து செலவழிப்போம். அப்போ நமக்கு மீதமாக சில்லற காசுகள் கிடைக்கும். அது எல்லாத்தையுமே வீட்டில் வந்து ஒரு உண்டியலாக சேர்த்து வச்சுட்டே வரலாம். இது சின்ன தொகையாக இருந்தாலும் பார்த்திங்கன்னா ரொம்ப மாதங்கள் கழித்து மிகப்பெரிய தொகையாக கூட இது வளர்ந்து நிற்கும். அதனால இதை வந்து உதாசீனப்படுத்தாமல் சில்லறை காசு சேவிங்ஸை நீங்களும் பண்ணுங்கள், உங்கள் குழந்தைங்களையும் பண்ணுறதுக்கு வலியுறுத்துங்க. அடுத்தது ஒன்பதாவது பண சேமிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுவுமே ரொம்ப ஈஸியாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதாவது இப்போ நீங்கள் வந்து ஏடிஎம்லேருந்து வித்ட்ரா பண்ணுறீங்க அல்லது புதுசாக சம்பளம் வாங்குறீங்க அப்படின்னா வந்து புது கரன்சி நோட்டுகள் வந்து நம்ம கையில் ஒரு சில கிடைக்கும். அப்போ அதை வந்து நம்மளுக்கு செலவழிக்கிறதுக்கே மனசு இல்லாமல் இருக்கும். அப்போ அந்த மாதிரி நோட்டை எடுத்து ஒரு உண்டியலில் வந்து சேர்த்துட்டே வாங்க. இந்த மாதிரி புது கரன்சி நோட்டுகள் நீங்களும் சேர்க்கலாம், உங்கள் குழந்தைங்களும் சேர்க்க சொல்லலாம். இந்த மாதிரி சேர்த்துட்டே வந்தீங்கன்னா இதுவும் ஒரு பெரிய தொகையாக மாறி நிற்கும். அப்போ இந்த மாதிரி சில்லற காசு சேவிங்ஸ், இந்த மாதிரி புது நோட்டு சேவிங்ஸ்லாம் நீங்கள் சேர்த்துக்கிட்டே வரும்போது இதை வச்சு உங்கள் வீட்டுக்கு ஒரு புதிய பொருள் நீங்கள் வாங்கலாம், இல்லைனா ஒரு வெக்கேஷன், ஒரு ட்ரிப் போகலாம். இந்த மாதிரி ஒரு உங்களோட சந்தோஷத்துக்காக இந்த சேமிப்புகள் எல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது 10வது பண சேமிப்பு மெத்தட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதுவுமே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கானது, மணி சேவிங் சேலஞ்சஸ். இப்போ நம்ம சேனல்லே பார்த்தீங்கன்னா நிறைய விதமான மணி சேவிங் சேலஞ்சஸ் வந்து போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். அதாவது தினமும் 1 ரூபாய் சேமிப்பு திட்டம், அப்புறம் ஃபில்டர் காஃபி சேமிப்பு திட்டம், சாக்கோபார் சேமிப்பு திட்டம், தலைக்கீழ் சேமிப்பு திட்டம், வாய்ப்பாடு சேமிப்பு திட்டம், இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான மணி சேவிங் சேலஞ்சஸ் வந்து நம்ம பண்ணணும். அப்போது இது பண்ணுறது வந்து ஒரு ஆர்டராக நீங்கள் வந்து பண்ணிகிட்டே இருப்பீங்க. ஓகே, டெய்லி இல்லைன்னா வாரம் இல்லைன்னா மாதம், இந்த மாதிரி ஒரு மெத்தடாக பண்ணிகிட்டே இருக்கும்போது வந்து அதுலேயும் உங்களுக்கு வந்து ஒரு டிசிப்ளினும் வரும். அதே நேரம் கன்சிஸ்டண்ட்டாக நீங்கள் வந்து எப்போவுமே பணம் சேமிச்சுட்டே இருப்பீங்க. இந்த மாதிரி விதவிதமான சேவிங் சேலஞ்சஸ் பண்ணும்போது அதுலேயும் ஒரு பெரிய தொகை கிடைக்கும். அதை நீங்கள் வந்து உங்கள் முதலீட்டுக்காகவும் யூஸ் பண்ணலாம், இல்லைன்னா தங்கம் வாங்கலாம், இல்லைன்னா உங்கள் வீட்டுக்கு வந்து ஒரு புதிய பொருள் வாங்குறதுக்கும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். இப்போ இவ்வளோ நேரம் நம்ம வந்து 10 விதமான பண சேமிப்புகள் பார்த்தோம். இது எல்லாமே வந்து மிடில்கிளாஸ் மக்கள் வந்து கண்டிப்பாக பண்ணணும். அப்போ வந்து உங்கள் லைஃப்பில் வந்து எல்லா விதமான தேவைகளையுமே பூர்த்தி பண்ணலாம். அதாவது ஒரு குடும்பத்துக்கு வந்து ஒரு எமர்ஜென்சி ஃபண்ட் வேணும், அவங்களோட ஹெல்த்தை பார்த்துக்கிறதுக்கு ஒரு இன்சூரன்ஸ் வேணும், குழந்தைங்களோட ஸ்கூல் படிப்புக்கு ரெக்கரிங் டெபாசிட் போட்டிருக்கோம், அதுக்கப்புறம் குழந்தைங்களோட காலேஜ் படிப்புக்கு வந்து சுகன்யா சம்ரிதி யோஜனா இல்லைன்னா PPF, அதுக்கப்புறம் அந்த கணவன் மனைவியோட ரிட்டையர்மெண்ட் டைமுக்காண்டி ஒரு மியூச்சுவல் ஃபண்ட், அதுக்கப்புறம் நம்மளுடைய வாழ்க்கையில் சின்ன சின்ன சந்தோஷங்களுக்காக வந்து உண்டியல் சேமிப்பு, காயின் சேமிப்பு, புது நோட்டு சேமிப்பு, அப்புறமா பண சேமிப்புக்கு ஒரு டிசிப்ளின் வரணும்னு மணி சேவிங் சேலஞ்சஸ், இந்த மாதிரி நம்மளோட ஒரு மிடில்கிளாஸ் வாழ்க்கையோட எல்லா விதமான தேவைகளுமே வந்து இந்த சேமிப்புகள் மூலமாக வந்து கவர் ஆயிடுது. அப்போது இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்த எல்லா சேமிப்பு திட்டங்களும் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த 2025 உங்களோட சேமிப்பு பயணம் தொடர்றதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.